திரும்ப திரும்ப காங்கிரஸே சொல்றீங்களாடா, விட்டுற வேண்டியான அந்த கட்சி அழிஞ்சு போச்சு இல்ல. பெரியார் தினசரி ராகுல் காந்திக்கு பயப்படுற, அவளுக்கு பிரியங்கா காந்திக்கு பயப்படுற. இப்போ மம்தா மார்க்சிஸ்டோட அவ சரியா இல்லாமல் போயிருக்கலாம், ஆனால் அவ தானே அவனோட செருப்பால் அடிச்சா. பேசுறானே, தீதினே பேச முடியாத வாண்ணான். அவ என்னம்மா ஜெயிச்சா, என்ன கழுதா அடிக்கா, அது ஒரு சங்கடம். நம்மளால முடியல, நம்ம வருத்தத்தில் இருக்கோம், அது ஒரு பக்கம் வச்சுக்கணுங்கன்னா. ஆனால் அவள் அடி கொல்லுதா எல்லா பேரோட. அந்த கவர்னர் வேற பயப்படுறான், சிஸ்டர் ப்ளீஸ் அப்படின்னா. அவனுக்கு என்ன பையன், நம்மள அடிச்சான்னு என்ன பண்ண முடியும், நைட்டோ நைட்டாக கொண்டு வாப்பல். அவள் என்னுடைய ஃப்ரெண்டு. அவ, ஏ ஆண்டனி, உம்மன்சாண்டி, வயலார் ரவி, நாங்கள்லாம் ஒரே செட்டு. 71. 71லேயே நான் வந்து டெல்லி பம்பாயில் தங்கியிருக்கோம் ஆல் இண்டியா காங்கிரஸ் மீட்டிங்கு. அப்போ நான் மம்தாட்ட கேட்குறேன், why don't you get மேரிடுன்னு. குட்டி மேரி மேன்னு கேட்டான். வெளியே வந்து ஏ கண்ணி கேட்டான், உனக்கு இது வேணுமா அந்த கொழுப்பு, அவட்ட போய் அப்படி பேசுறேன் ஆண்டனி. நான் விளையாட்டு தான் கேட்டேன். ஆனால் அப்பமே சொன்னான் என்கிட்ட, I will be the chief minister of West பெங்கால்னா. நமக்கெல்லாம் அந்த உறுதி இல்லை. கிட்டத்தட்ட 3 தேர்தலை நின்று பார்த்தேன். திருநெல்வேலியில் தெளிவாக இருக்கானோ நமக்கு ஓட்டு போடுறது இல்லைன்னு. அவனை யாராவது வேற அவனாவது அறிவில்லாத முட்டா பேருக்கு தான் போடுதானோ, நம்ம எதுக்கு போய் நிற்பானே. தேர்தல் நிற்கலாம் பெரிய கூத்து. அவங்கெல்லாம் திண்டுக்கல்ல புகழோட இருக்க போய் ஜெயிச்சாங்க. கூட்டணி கிட்ட எல்லாம் சரியா இருந்தது. அதுல எங்கள் காங்கிரஸ் கட்சியில கூட்டணி இல்லாத போது எனக்கு கொடுத்துருவானோ கரெக்டாக. பெரிய திருட்டு பயிலுவோம். தம்பி இந்த தடவை நீங்கள் தான் நிற்கணும் பாரு மூப்பனார். அப்பா மூப்பனார் நல்லா இருமியா? அவர் என்ன சொல்ல நல்லா இருக்கும். எனக்கு ஒண்ணுமே தெரியாதா. நரசிம்மராவ் அவன் பாட்டு கலைஞருக்கு எதிராக நான் அறிவிச்சிட்டாரு. அப்புறம் என் மனைவியே புற்றுநோய் மருத்துவமனையில் இருக்காங்க, அவங்களுக்காக நான் சென்னையில் இருக்கேன். நரசிம்மராவ் கூப்பிட்றாரு திடீர்னு. அவர் PA Krishnamurthy சொல்லாரு, Prime Minister wants to speak to you young man. என்னமோ தெரியலன்னு வாங்கினேன். With full confidence I announce your name against Karunanidhi, please support the பார்ட்டின்னார். நான் சொன்னேன், I can support the party, will the party support மீன்னு கேட்டேன். அந்த ஆள் சிரிச்சான். நரசிம்மராவ் சொன்னான், இல்லை I was told by my people that you're rowdy element. அதை சொல்ல அந்த ஆள் என்கிட்ட, நீ ரவுடின்னு சொன்னான். பிற என்னையா கட்சி எனக்கு உதவணும்ல. ஜெயலலிதா நட்பு அப்போ தான் கிடைச்சு. அந்த அம்மாவுக்கு என் மேலே ரொம்ப பெரிய ரொம்ப அன்பாக இருந்தாங்க. நான் அவங்ககிட்டமே சொன்னேன், உங்கள் உயிருக்கெல்லாம் ஆபத்து இருக்குமா, பத்திரமா இருங்க. மந்திரி 8 பேரும் தான் உள்ள. ஏம்மா இவன் பூரா களவாணி வெளியேன்னு. அதுக்கு ஒரே சிரிப்பு. உங்கள் எல்லாரையும் ஐயாவுக்கு கரெக்டாக தெரிஞ்சிருக்காங்க அந்த அம்மா. அதுவும் தெளிவாக தான் இருந்தது. இல்லை ஒரு பையன் வந்து கேட்கான், என்ன ஐயா அப்படிலாம் சொல்லி, இல்லை உண்மையை சொல்லணும்ல, அந்த அம்மா நம்மளை நம்பி கூப்பிட்டுருக்கேன்னு. தளவா சுந்தரம் தான் சொன்னேன், இளவு எங்கே வந்தாலும் இப்படி இளவுக்கு என்ன இல்லை உண்மையை தான் சொன்னேன். செங்கோட்டையன் கொஞ்சம் நல்ல பையன், அவன் ஒரு சிக்கல் பண்ணிட்டான், மாட்டிக்கிட்டான் அந்த மாட்டேன். ஒழுக்கமாக வந்து தொலைலாம்ல. இப்போ ஸ்டாலின் வந்துங்க சங்கரையாக கொண்டு இந்த தகைசால் விருது கொடுத்து 10 லட்ச ரூபா கொடுக்கணும்னு ஸ்டாலினுக்கு தோணுச்சு பாருங்க. நான் மகிழ்ச்சியா இருந்தேன்.
அது ஏன் தெரியுதா? அவர் ஏன் முதல்ல இவருக்கு ஒன்று கொடுத்தா தெரியுமா? இதுக்கு பின்னால இவனுக்காக கொடுக்க வேண்டியதுன்னா முதல்ல ஒரு நல்லவனுக்கு கொடுத்தங்கிற பேர் தனக்கு இருக்கணும்னு அவர் நினைப்பார். அதான தலைவா, உண்மைதான். முதல்ல ஒரு நல்லவருக்கு கொடுத்துருவான், அப்புறம் ஏதாவது கண்டனா 2-3 வாங்கிரும். நம்ம நாட்டில் அதெல்லாம் நம்ம அதெல்லாம் ஏற்பாடு பண்ணிடுவானோ. அதுக்கு பெரிய விவரமா அப்படி வைப்பானே. யோசிக்கணும், நீங்கள் யோசிங்க. இன்னொன்று கம்யூனிஸ்ட் நான் ஒன்று சொல்றேங்க, உங்களுக்கு ஒத்த கருத்துடையவர்களை சேர்த்துக் கொள்ளுங்கள். அல்லது பாஸ்கர் தான் என்ன, பாஸ்கரும் பழனியும் தான் என்ன கூடுவாங்க. சிபிஐல வந்து எப்போதும் கூட்டுவாங்க கலை இலக்கிய. இப்போ கலை இலக்கிய இரவுக்கு நம்ம நன்மாரன் கூப்பிடுவார் என்ன மதுரைக்கு, ஜோதிராமன் தான்ல, அவங்க கரெக்டாக கூட்டுவோம். பாப்பா அந்த அம்மா உமாநாத் அம்மா ரொம்ப பிரியமாக இருக்கும் என்கிட்ட. பெரியவங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போவோம். என்ன கலை இரவுக்கு நைட்டு 12 மணிக்கு பேசுவேன். ஆனால் நல்ல எண்ணெய் தாப்பாண்டேன் என்னை கூட்டிட்டு அவங்க கடைசி வரிசையில் போய் உட்காந்துருப்பாங்க. என்னன்னு அவன் நம்ம கட்சியவே கிண்டல் பண்ணுவான் அப்படின்னு என்ன நான் சொல்வேன். அந்த கம்யூனிஸ்ட்னா ஒரு அடையாளம் வச்சுருக்காங்க. ஒரு ஜோல்னா பைய, தலையில் எண்ணெய் தேய்க்கிறதில்ல, ஒரு பீடியை பற்ற வச்சுக்கிறது, அதெல்லாம் வேணாம். நீ கம்யூனிஸ்டா, நீ கம்யூனிஸ்டா கொள்கை தெரியும் அப்படி இனிய அதுக்கு அந்த வேஷம்லாம் எதுக்கு? அந்த வேஷம் போட்டால் அவன் மேலே சந்தேகப்பட வேண்டியிருக்கு. சின்னவில் அப்படி அவனா வந்து அவனை சேர்த்துறாத நீ அவன்கிட்ட சொல்லிட்டேன், உள்ளே விடா. பல பேர் என்கிட்ட வந்து ஏமாத்தான். நான் சொல்ல நீ போயில, நீ கம்யூனிஸ்ட் இல்லை எனக்கு தெரியும் போயிரு. நான் என்ன கேட்குறேன், ஒருத்தர் இத்தனை வயசு இருக்கார்ல, அன்னைக்கு நின்று தானே அது வாங்குறார் ஸ்டாலின்ட்ட. ஆனால் அந்த பணத்தை கையில் வாங்கவே இல்லை. நீங்கள் வச்சுக்கிடுங்க. இல்லை அதே ஒரு கற்பொழுக்கம், அது ஒரு கற்பொழுக்கம். இது நம்ம ஏன் தொடணும்? கொரோனாவுக்கு வச்சுக்கணும். அது மட்டும் ஸ்டாலினும் அதில் முதல்ல அவரெல்லாம் போய் பார்த்தோம், அவரை நல்ல எண்ணெல்லாம் போய் பார்த்துட்டு தான் பதவி வைக்கப்பாங்க. எங்கேருந்து வந்து தெரியுமா? அது அண்ணாட்டே இருந்து. அண்ணா மாமல்ல வெற்றி பெற்றார்ல, முதல்ல காமராஜ் வீட்டு தான் போனார், அப்புறம் பக்தாச்சலம் வீட்டுக்கு போனார், பெரியார் வீட்டுக்கு போனார், எல்லாரையுமே பார்த்துட்டு வந்தார். கேட்டீங்களா? பக்தவச்சல்கிட்ட கேட்டிருக்கார், நீங்கள் கையெழுத்து போட்ட ஃபைல் என்ன நான் கையெழுத்து போட்டுறேன் நம்பின்னு இருக்கார் அண்ணா. கேட்டீங்களா? காமராஜ் உங்க ஆசீர்வாதம் வேணும்னு இருக்கான், நான் அவன் கூட தான் இருப்பேன் இப்போ. காமராஜ் அப்பன் சொன்னார், 6 மாதம் அவங்களை ஏதோ இடைஞ்சல் பண்ணாங்கப்பா, புதுசாக ஆட்சிக்கு வந்திருக்காங்கன்னு. இவனை சொல்லிட்டு மறுநாளே போராட்டாங்க அண்ணோட. அதில் இந்த ஜெயக்குமார்லாம் அவன் வந்து அவன்லாம் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் படுத்திருப்பான் போல தெரியுது, நமக்கு ஒரு இடம் தெரியல. பெரிய படிப்பாளியாக இருக்கான் அவன். என்னமா பேசுறாங்க அவன், நல்ல பையன்தான். ஏதோ பொம்பளை பிள்ளைகிட்ட ஆடியோவில் பேசான்னு வேற போட்டு விடுதானுவோ இந்த யூடியூப்பில். அவனையெல்லாம் நல்ல பேரோட ஒரு பேர் இல்லையே, நம்ம என்ன பண்ண. அது இந்த ராஜேந்திர பாலாஜி ஒருத்தன் தானே, அந்த நாயை காணவே இல்லையே. தெரு தெருவா கொலைப்பான் அவன். பார்த்துருக்கா? மோடி எங்க டேடி அவன். ஐயோ அவன் வந்த வரத்து நான் பார்த்தேன். திருநெல்வேலின்னா போட்டுருவாங்க. நம்ம ஊரில் ஜட்ஜ்மெண்ட் பூரா தெருவில் தானே, கோர்ட்லேயே கிடையாது. என்ன நான் ஏன்டா எவனா கேட்பான், என்ன உங்கள் ஊரில் எப்போ பார்த்தாலும் வெட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு. இல்லை, நீதிமன்றம்லாம் போனால் ரொம்ப நாளாகும். இவனெல்லாம் இப்பவுமே போட்டான் தான். இப்படி இந்தியாவில் நிறைய பேரை போட வேண்டியிருக்குப்போம். இப்படி சொல்லித்தரப்பா அதுக்கே விடலான்ட்டானுவா.
எப்பா அந்த எடியூரப்பா இருக்கான், எடியூரப்பா அவன் ஒரு தடவை டெல்லியிலேருந்து வந்த தலைவருடைய கம்ப்யூட்டரே உடச்சு விட்டான் தெரியுமா? நினைவு இருக்கா பாஸ்கர்? இப்போ அவன் மகனுக்கு மந்திரி கொடுக்கல, ஒரு மகனை நமக்கு கவர்னர் ஆக்கிறோம் பயமாக இருக்கு. ஆனால் இந்த கவர்னர், ஆனால் உண்மையா பெரியவருடைய நூற்றாண்டு விழா, அந்த நூற்றாண்டு விழா சட்டமன்றத்தில் நடக்கும்போது குடியரசுத் தலைவரும் ஆளுநரும் சரியாக பேசினானுங்க, தப்பாக பேசல. அப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, ஸ்டாலினுடைய வெற்றி அது. அவனுங்களை இப்படி பேச வச்சது ஸ்டாலின் வெற்றி, நம்ம கூட்டணியுடைய வெற்றி. கரெக்டாக பேசினால அந்த ஆள் மட்டும் அந்த ஆள் பாரதி கவிதை என்ன அழகா சொன்னாங்க அந்த குடியரசுத் தலைவர் தமிழ ரொம்ப பிரமாமா சொன்னானே. அதான் நேற்று அப்பாவை பார்த்தேன். எனக்கு அப்பா என்ன வந்து பார்த்தார், ஒரு இடத்துக்கு நான் வந்திருக்கேன்னு ஓடி வந்தார். அப்பாவிட்ட சொன்னேன். ஒரு நாள் அப்பாவிட்ட பேசும்போது சொன்னேன், நீ ஏதோ பெரிய பதவிக்கு போக போறேன்னு. ஏன் நிஜமாவான்னு. அதெல்லாம் எங்கள் வீதிப்பா, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு உடனே சிரிச்சான். எத்தனை நாளாக இருக்கான் அண்ணாச்சி இருந்த இடத்துல அவனை வச்சிருக்காரு அவரு. அவன் தான் குடியரசுத் தலைவர் பார்த்து அழைப்பு கொடுத்துட்டு வரான். இவங்க வரமாட்டேன்ட்டானே எடப்பாடி. இவ்வளோக்கும் துரைமுருகன் கூட்டு நேராக பேசியிருக்காரு, நீங்கள் வாங்க, உங்களுக்கு முதல் இடத்துல 300 சில முதல்வர் இடம் கொடுக்க சொல்லியிருக்காரு, நான் எல்லாம் ஏற்பாடு பண்ணினேன் சரின்னு இருக்கான். பிறகு செயலாளரை கூட நான் வரலன்னு இருக்கான். அவன் வந்தால் ஓபிஎஸ் எதுவும் பண்ணிட்டான்னா அவனு பாடு இப்போ இபிஎஸ் ஓபிஎஸ்ன்னு அவன் இப்போ எந்த பக்கம் எவன் இருக்கான்னு தெரிய மாட்டேங்குது. அவனை கூட்டி இபிஎஸ்ஆ ஓபிஎஸ்ஆன்னு கேட்க வேண்டியிருக்கு. ஆனால் இன்னைக்கு வர ஓபிஎஸ்ங்க ஒருத்தன். ஆனால் ஓபிஎஸ் ரொம்ப கெட்டியாரு. அவன் பையன் ஹவாலா பணம் கொண்டு போய் மொரீஷியஸ் தீவில் மாட்டிக்கிட்டான். அதுக்கு தான் அவர் ஓடி போனது மோடியை பார்க்க. கவுண்டா அவனை சந்தேகப்பட்டு இவனும் ஓடிட்டான் அவனால. அதான் அவன் அவன் பிரச்சனைக்கு போயிருக்கான். இவனு கவுண்டனுக்கு இந்த போய் அங்கே போய் நம்மளே எதுவும் காலை வாரிடுவான் போலுக்கு, இவன் ஓடவான் பின்னால. நடந்தது தான். அந்த பெரிய பையலோ சின்ன பையலோ அங்கே ஏதோ பண்ணிட்டானோ பண விஷயத்தில் பிடிச்சி உள்ள வச்சிருவாங்கல்ல. ஆனால் அவர் மோடி மாட்டார்ல, இந்த மாதிரி ஆட்கள்லாம் விட்டுருவார் அவர். யோ ஹாக்கியில் விளையாடின பொம்பளை பிள்ளைகளை கூட்டு பேசினா பார்லிமெண்ட்ல பேச மாட்டேங்கான். இவன் பேசினா அந்த பிள்ளைய தோத்துடுது. இது வெண்கல பதக்கத்துக்கு போயிட்டுது, இல்லை வெள்ளி வாங்கியிருக்கும். நான் என்ன கேட்கேன், ஒரு பிரதமர் இதுவரை நிருபர்களை சந்திச்சிருக்கான அவன்? ஏன்னா நம்ம நாட்டில் நிருபர்கள்லாம் ரொம்ப அறிவா இருக்கானு. கொஸ்டின்னா அப்படி கேட்பானுங்க, பதில் சொல்லணும்ல. நீங்க நேரு இருக்கும்போது அசோக் மேத்தாவை நேரு ஏதோ சொல்லிட்டாரு. அசோக் மேத்தா எந்திரிச்சு சொல்றாரு, ஓய் ஒரு பிரைம் மினிஸ்டர் கெட்டிங் ஆங்கிரின்னாரு. நேரு எந்திரிச்சு 10 நிமிஷம் மன்னிப்பு கேட்டான், I'm so sorry Mehta. அந்த ஓம் பிர்லான்னு ஒருத்தன் உட்காந்துருக்கான், ஓம் பிர்லா தான் போலுக்கு. இந்த ஒரு சபாநாயகர் இருக்காங்க, அவன் ஒன்றுமே செய்ய மாட்டான் போலுக்கு. ஆமாம் ஆமாம், ஹிந்தி தான் பேசுவார் அவர், வேற மாதிரிலாம் தெரியாது போலுக்கு. அவன் எதுவுமே கவனிச்சுக்க மாட்டேங்கானே. இப்போ சங்கரையா பார்த்துக்கணுங்க, 2 தடவை ஜெயிலில் இருக்கார். அது 2 விதமாக பிரிக்கணும். சுதந்திரத்துக்கு முன்னால் 4 வருஷம், சுதந்திரத்துக்கு பின்னால் 4 வருஷம். அது என்ன அர்த்தம்? சுதந்திரத்துக்கு பின்னால் 4 வருஷங்கிறது காங்கிரஸ் ஆட்சி கம்யூனிஸ்டுகளை கண்டு பயந்தது.
இந்த கொள்கையை அது ரொம்ப வேரூன்றிட்டா நமக்கு ஆபத்து வருமே நினைச்சாங்க. ஆனால் ஒன்று சங்கடம், காங்கிரஸ் இருந்த பல தலைவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தவங்க. ஆர் வெங்கட்ராமனே கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்திருக்கார், குடியரசுத் தலைவர், இந்திய குடியரசுத் தலைவர். புரியுதா? அவங்களுக்கு ஒரு சந்தேகம், அதுதான் தொடர்ந்து பிடிச்சிருக்காங்க. அப்புறம் ஒரு சூழ்நிலை வரும்போது பி ராமமூர்த்தி அவரே ஆர்கியூ பண்ணியிருக்கார் கோர்ட்டில், எங்களுக்கு எதிராக சார்ஜ் சொன்ன ஒரு கிரிமினல் இதெல்லாம் சொன்னேன். கோர்ட் உணர்ந்துட்டு ஜட்ஜு நேர ஜெயிலில் வந்து உங்களை விடுதலை பண்ணியிருக்காரு அத்தனை பேர். நான் இன்னொன்று சொல்றேன், கம்யூனிஸ்டுகள் இல்லைன்னா அந்த நாட்டுக்கு யார் நாதி இருக்கா? பேசுறதுக்கு ஆள் வேணும்ல தைரியமா. கம்யூனிஸ்டுகள் தானே பேசுறாங்க. நல்ல என்ன சொல்லிடுறாரு, அதை கருத்து சொல்றாரு, சங்கரையா சொல்றாங்க. உங்க கட்சியில் நிறைய இளைஞர்னு இப்போ வந்திருக்காங்க, அவங்களெல்லாம் வளர்க்கணும். ரெண்டு பேருமே தமிழை கைவிடக்கூடாதுன்னு இருக்காங்க. நல்ல என்ன கலைகளுக்கு பண்ண சொன்னார், இவரும் அதுக்குன்னு பத்திரிகை ஆரம்பிச்சார். யார்? சங்கரையா. ஒரே ஒரு தடவை அவங்க பேச்சு கேட்டேன் மதுரையில். நார்மனாதன் சொன்னாலும் அது மாதிரி நான் கேட்டேன், நீ பாட்டுக்கு எல்லாத்தையும் திட்டுற வா வச்சுக்கணும், அது ஒரு பக்கம் வச்சுக்கணும், அது பரவு, நம்ம பஞ்சாயத்து பறவு, அப்பா திட்டுறான், அவங்க தான் ஆளாக்குனது இவனை. எந்த சூழ்நிலையும் தாய் தகப்பனை ஒன்றும் பேசக்கூடாது. அவருக்கு தாய் தகப்பன் எப்படி வாசிக்காங்க பாருங்க சங்கரையாக்கு. நரசிம்மலு ராமானுஜம். நரசிம்மன் தான் இரணியனை கொன்னது. என் ஆட்சி தான் பெரிய ஆட்சின்னு சொன்னால வந்து கொன்னார்ல, அது தகப்பன் பேர். தாய் பேர் ஒன்றும் கிடையாது. எங்கள் அப்பாட்ட சின்ன வயசில் கேட்டேன், இந்த சிவதீட்சை இருக்காங்களே பிள்ளைமாரு, அது என்ன பண்ண? ஒன்றும் இல்லை, கொட்டெல்லாம் தட்டி காதில் ஓம் நம சேர்ந்தான் சொல்லணும், அதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல மாட்டான், களவாணி பயிலுவா, நீ எல்லாம் நம்பாதான்ட்டான். இதே மாதிரி ஓம் நமோ நாராயணான்னு ஐயங்காரில் தவிர எவனும் சொல்லக்கூடாதுன்னு வச்சிருந்தானுவோ. திருக்கோஷ்டியூர் கோயில மேலே போய் ஏறினு ராமானுஜன் என்ன சொல்றா, எல்லா ஜாதிக்கனும் வைஷ்ணவன் தான், ஓம் நமோ நாராயணான்னு சொன்னார் அவர். அப்போ ஜாதியில் எல்லாருமே பெருமானுடைய பிள்ளைகள்னு சொன்ன ராமானுஜம் பேர் தான் சங்கரையாவோட அம்மா பேர். பிறகு அவர் பொது உடைமையில தானே இருப்பாரு. பேச முடியாத காலத்தில் பேசினாங்களா ரெண்டு பேர், அவங்களுக்கு பிறந்த பிள்ளை. நல்ல வேளை காலேஜ்லேருந்து வெளியே வந்தார். காலேஜ்லேருந்தா கெடுத்துருவானுவோ. நல்லா படிக்காதனால தான் நல்லா இருக்கேன், பள்ளிக்கூடத்தில் சரியா இல்லைண்ணா வெளி தெளிவாக இருந்தேன். என்னென்ன வாத்தியார் நம்மளை கெடுத்துருவான், நமக்கு இருக்கக்கூடாது சொல்லிட்டு. இல்லைன்னா வாத்தியார் ஒருத்தர் லீவ் லெட்டர் எழுதாரு, I am suffering from my sister's marriage. யார்? ஹெட்மாஸ்டருக்கு. எங்கள் ஹெட்மாஸ்டர் சொன்னார், என்னப்பா அந்த பிள்ளை லெட்டர் எழுத தெரியல, இங்கிலீஷ் வாத்தியார் இருக்கு. நான் சொன்னேன், அப்படி இல்லை, அவர் கரெக்டாக தான் எழுதியிருக்காரு. சிஸ்டர்ஸ்க்கு மேரேஜ்னா இவர் தானே சஃபர் பண்ணுவார், செலவாகும்ல, நீங்கள் அதை புரிஞ்சுக்கல. ஹெட்மாஸ்டர் சொன்னார், நீ விளங்காத என்ன சரி சொல்ற நீங்கள். அவர் அந்த அமெரிக்கன் காலேஜ் கட் பண்ணி, அமெரிக்கன் காலேஜ் தானே சாலன் பேலம் படிச்சிருக்காங்க கேட்டீங்களா? காலேஜெலாம் படிக்க வேண்டாம், கேட்கக்கூடாது. எங்கே போனால் சரி சரி சரி, என்னத்து காங்கிரஸ் கட்சினாலாம் யோசிக்க வேண்டியிருக்கலாம், ஏதாவது பண்ணுவாங்க. சரி, அவன் பாட்டுக்கு இறங்கி போகிறேன், என்னால் தம்பி சொல்லிட்டான் பாரு, கொழுப்படுத்த. இவன் பாருங்க, அந்த நிஜாமு பொதுமக்களுக்கு கொரோனா பிள்ளை 80 லட்ச ரூபா செலவழிச்சா இப்போ ஒரு 40 லட்ச ரூபா செலவழிச்சிட்டான். இது எங்கேயா வெளியே சொல்லானா?
மற்ற பேயா அந்த பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்தில் படிக்க பிள்ளைகளுக்கு இந்த ரோட்டரி கிளப்பில் 100 ரூபாய்க்கு புஸ்தகம் கொடுப்பானுவா. அங்கே அந்த பிள்ளையை கூட்டு மேலே நிறுத்தி ஏழை பிள்ளைன்னு போட்டோ எடுப்பான். நான் ரோட்டரி கிளப் போனால் திட்டிடுவேன், ஏழை பிள்ளைன்னு அவ்வளோ மேலே கூட்டோன்னா பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்க முடியுமா? அந்த பிள்ளை கூட சேர்ந்த பிள்ளைலாம் அந்த பிள்ளை பார்க்க வைக்கும், வீட்டில் கொண்டு கொடுங்கடா கிறிஸ்மஸ் தாத்தா மாதிரி, என்னடா அந்த பிள்ளை கூட்ட அசிங்கப்படுத்த தெரியும். ரோட்டரி கிளப்பை நான் மதிக்கிறது இல்லை. ஆனால் அவனும் கோட்டு கிட்டலாம் போட்டு பெரிய இது மாதிரி நிற்பானுவ. ஆனால் அவனை பூரா லோக்கல் களவாணி பயிலோன்னு எனக்கு தெரியும், பெரிய களவாணியாக இருப்பான் அவன் தான் அதில் இருப்பான். நம்ம என்ன பண்ண, நான் சொல்லிடுவேன், ஏய் எதுக்கு ஏழை பிள்ளைகளை மேலே கொண்டு ஏழை பிள்ளைன்னு காட்டுற, 100 ரூபா புஸ்தகம் கொடுப்பானுவா, 5000 ரூபாய்க்கு போட்டோ எடுப்பானுவோ. அந்த பிள்ளைக்கு பாவாடை சட்டை எடுத்து கொடு, ஒரு வருஷம் சம்பளத்தை கட்டு. இப்போ ஏன்ட்ட எங்கள் பக்கத்து வீட்டு பிள்ளை திடீர்னு இறந்து போயிட்டாரு, அவள் வந்து நின்னான். அந்த பிள்ளை தான் ஸ்கூலில் பெஸ்ட்டு. சின்மயால அவன்.